கடவுளை நீங்கள் நேரில் பார்க்கணும்னா கிராமத்துக்கு போங்க, விவசாயி தாங்க கடவுள். ஒன்று, நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லக்கூடாது அதை.
ம்.
ஏன்னா நாட்டுக்கு புறம்பான பாட்டுன்னு பொருவாயிடும். அவங்க இல்லைன்னா ஒரு வேளை சோறு உண்டாங்க கட்டை, இது 9 ஓட்டை சோத்து மூட்டை, எல்லாம் லொடல் லொட்டை.
ம். ம்.
என் குடும்பத்துக்கு வேண்டியதை மட்டும் நான் விளைவித்துக் கொள்கிறேன்.
ம். விவசாயம் வளரணும், அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு சின்ன பாடல்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
ம்.
இது காட்டில் என்னங்க வேணும்? ஒரே பாட்டில்.
புரட்சி தலைவர். இந்த பிப்ரவரி 14க்கு நீங்க மேம்க்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க?
சாலையோரமா தேடினே தாலையோரமா பார்த்தேன் காரசாரமா சாப்பிட்டா ஆசை தீரும்.
இப்போ வந்து நாட்டுப்புற பாடல், கிராமிய பாடல் எடுத்துக்கிட்டாலே ரசிகர்கள் இன்னும் அதிகமா தான் இருக்காங்க. ஆனா பாடல் வந்து கத்துக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இப்போ திரும்ப பழையபடி அந்த ஃபார்முக்கு வரணும்னா என்ன பண்ணா சரியா இருக்கும் சார்?
ரெண்டு விஷயம், கற்றுக்கிறவங்க குறையல, அதிகமாக இருக்காங்க, அதிகமாகிட்டு வராங்க.
ம். ம். ம்.
கல்லூரி மாணவர்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அதேபோல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அதை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா அந்த மண் வாசம், மண்ணை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க, தாய்மண்ணை விட்டு.
ஆமா. கண்டிப்பா.
அதனால் தாய்மண் பாசம் வரும்போது அந்த மக்களை அதை நடவு நடும்போது பாடினது, வண்டி ஓட்டும் போது பாடினது, களை எடுக்கும் போது பாடினது, நெல்லு குத்தும் போது பாடினது, அம்மி அரைக்கும் போது பாடினது, தாத்தா பாடினது, பாட்டி பாடினது, இப்படியானா அவங்களுக்கு நினைவு வருது.
ம். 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 ஆமா.
அதனால் கற்றுக்கணும்னு ஆசை வருது. ஒன்று, நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லக்கூடாது அதை.
ம்.
ஏன்னா நாட்டுக்கு புறம்பான பாட்டுன்னு பொருவாயிடும்.
ஓ! ஓகே.
நாட்டுப்புற பாடல்னா நாட்டுக்கு புறம்பான.
ம். ம்.
இப்போ ராஜா அண்ணாமலை புறம்னா எந்தரா போடுறோம்? மரத்துக்கு வராரா போடுறோம்.
ம்.
ஸ்ரீபுரம்னா எது போடுறோம்? மரத்துக்கு வராரா போடுறோம்.
ம்.
நீங்கள் நாட்டுப்புறத்துக்கு என்ன போடுறீங்க? முறத்துக்கு வர்றது போடுறீங்க.
முரம்.
பெரிய, அதாவது ரெண்டுமே இடையினம் தான், பெருசு சின்னதுன்னு சொல்கிறது.
<laughs> ஆ. ம். ம்.
அப்போ முறத்துக்கு வர்றது போட்டால் புறம் அகம்.
ஓ!
புறம் என்றால் வெளியே, அகம் என்றால் உள்ளே.
ஆ. கரெக்ட்.
இப்போ எங்கள் ஆற்றுலன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஆறு இல்லை.
ம். ம்.
ஆற்றுலன்னா நீங்கள் வந்து அந்த ரிவர் எடுத்துக்கூடாது.
ஆ.
எங்கள் அகத்திலே, அகம்னா வீடு, அகம் கிருகம் கச்சாமின்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்டில்.
அகத்திலே. ஓகே. ஆ. ஆ.
அகம் கிருகம் கச்சாமி.
ம். ம்.
அது மாதிரி வீட்டுக்கு போகிறேன், கிருகம்னா வீடு.
ஓகே.
அந்த மாதிரி கிருக பிரவேசம்னு சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா.
அதே மாதிரி அகம் அப்படின்னா தமிழில் உள்ள, புறம்னா வெளியில்.
ம். உள்ள. வெளிய.
ஆமாம். அப்போ நாட்டுப்புறம்னா நாட்டுக்கு புறம்பாக இருக்கிற மக்கள் பாடுறதுன்னு.
ம்.
அப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நாட்டுக்கு புறம்பாக இருக்காங்களா?
இல்ல.
அவங்க இல்லைன்னா ஒரு வேளை சோறு உண்டாங்க.
கண்டிப்பா இல்ல சார்.
அது முத்துக்குத்தன் அவர்கள் ஒரு சொல்லுவார், ஒரு வேளை சோறு இல்லைன்னா உடங்கி போகும் கட்டை, இது 9 ஓட்டை சோத்து மூட்டை, எல்லாம் லொடல் லொட்டை.
ம். ம்.
ஒருவேளை சோறு இல்லைன்னா ஒடுங்கி போகும் கட்டை. நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போங்க, வியாழனுக்கு போங்க,
ஆமா. ம்.
எனர்ஜி வேணும்.
கண்டிப்பா.
அந்த எனர்ஜியை தரக்கூடியது உணவு, சக்தி, உடம்புக்கு சக்தியை தரக்கூடியது உணவு.
உணவு.
இந்த உணவை உற்பத்தி செய்கிறவன் தான் கடவுள்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
கடவுளை நீங்கள் நேரில் பார்க்கணும்னா கிராமத்துக்கு போங்க, விவசாயி தாங்க கடவுள்.
உண்மையா?
அவன் ஒன்றே இன்னைக்கு எடுத்துங்க, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு முடிவு எடுக்கிறான்.
ம்.
என் குடும்பத்துக்கு வேண்டியதை மட்டும் நான் விளைவித்துக் கொள்கிறேன், மற்றவங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தான்னு வைங்க, உங்கள் கதி என்ன,
ம். ம். எல்லாரும் பட்டினி தான்.
உங்கள் கதி என்னன்னு யோசிச்சு பாருங்க.
பசியிலே இருக்க வேண்டியதுதான்.
அப்போ கடவுள் யார்? ஆனால் அவனை வந்து படாத பாடுபடுத்துகிறோம் நம்ம.
விவசாயி தான்.
அவன் வந்து விற்கும்போது பாருங்க, கத்திரிக்காய் 2 ரூபா கிலோ, அது இங்கே 20 ரூபா.
ஆ.
அவன் என்ன பண்ணுவான்? எனக்கு பாவப்பட்டவன்னு சொன்னால் நான் அந்த விவசாயத்தை இப்போ ஒரு பாத்திர கடை ஒரு ஆள் வச்சிருக்கிறான், வியாபாரம் சரியில்லை, இழுத்து மூடிட்டு வேற வியாபாரத்துக்கு போயிடுவான்.
ம். ஆமா.
பாத்திரம் வேணாப்பா, மளிகை கடை வச்சுக்கலான்னுவான். இப்போ மளிகை கடை வைக்கிறான், அதில் நிறைய கடன் கொடுத்தான், சரிப்பட்டு வரலன்னு வைங்களேன், ஜவுளி கடைக்கு போயிடுவான்.
ம். ம்.
ஆனால் விவசாயி இந்த வருஷம் மழை பெய்யல, பயிரெல்லாம் நாசமாயிடுச்சு, இன்னும் விவசாயம் வேண்டான்னு இருப்பானா? அடுத்த வருஷம் மம்முட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மாட்டை பிடிக்கிட்டு ஏற்கலப்பையை தூக்கிட்டு.
ஆமா. ஆமா.
மழை அதிகமாக பெஞ்சாலும் சரி, மழை இல்லைன்னாலும் சரி, அந்த மண்ணை விட மாட்டாளே.
உண்மையா சார்.
அது கடவுள் இல்லையா அவன்?
உண்மையாவே.
அதுதான் இதை உணரணுங்க எல்லாரும். அந்த ஒவ்வொரு வேளை சோறு போடும்போதும் இந்த சோத்துக்கு இந்த விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வாயை அள்ளி போடணும். அவ்வளோதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா சார். சார், அப்போ அந்த விவசாயம் வளரணும், அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு சின்ன பாடல்,
அது நிறையா பாட்டு வச்சிருக்கிறேன், நான் நிறையா பாட்டு எழுதியிருக்கிறேன்.
ஏதாவது ஒரு பாடல் கண்டிப்பா மக்கள் வந்து நம்ம செய்யறது தப்பு அப்படின்னு வந்து ஒரு புரிய.
அது திரைப்படத்திலே வந்திருக்கே, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. இது காட்டில் என்னங்க வேணும்? ஒரே பாட்டில், ஒரே பாட்டில் தலைவர் பாடிட்டு போயிட்டார்ல.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவரே நம்ம எக்ஸாம்பிள் சொல்லியாச்சு.
பின்ன ம்
Super sir. சார், இப்போ வந்து மண் சார்ந்த பாடல்கள் வந்து கத்துக்கிறதுக்கு வந்து ரெண்டு விதம், ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதுல ஒரு பாயிண்ட் சொல்லிட்டீங்க, இன்னொரு பாயிண்ட்.
அதாவது இப்போ எல்லாம் வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து நான் வந்து பாட்டு கற்றுக்கணும் அப்படின்ட்டு வர்றாங்க.
ம். ம்.
அந்த பாட்டோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நான் இங்கே இருந்தபடியே ஆன்லைனில் பொங்கலுக்கு ஒரு மக்கள் இசை பாடல்களை நான் சொல்லிக் கொடுத்தேன் அமெரிக்காவில்.
ம். ம். Okay sir.
அதை வந்து எல்லா தமிழ் சங்கங்களில் உள்ளவங்களும் கேட்டுட்டு பாடினாங்க.
ம். ம்.
அவ்வளோ அருமையாக பாடினாங்க. ஸோ உண்மையில எழுச்சி இருக்குது, இல்லைன்னு கிடையாது.
சூப்பர். ம்.
அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கல.
Okay sir.
எல்லார் மனசுலையும் கற்றுக்கணும்னு இருக்கு, வாய்ப்பு கிடைக்கல.
ம். கண்டிப்பா.
வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் கற்றுப்பாங்க,
ஒருவேளை வாய்ப்பு கிடைக்கலனாலும் நம்ம அந்த வாய்ப்பை உருவாக்கிக்கணும்.
உருவாக்கணும். இப்போ ஃபெட்னான் இருக்குது அமெரிக்காவில், தமிழ்ச்சங்கம், வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம், அவங்க அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க, உருவாக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி மக்கள் இசை பாடலை நம்ம மக்கள் பாடணும், தமிழர்கள்லாம் பாடணும்.
ம்.
அப்போ உருவாக்குனது அது வெற்றி அவங்களுக்கு. நான் வந்து ஒரு 2 மணி நேரம் சொல்லி கொடுத்தேங்க, அவ்வளோதான், ஆன்லைனில்.
உண்மையா. ம்.
அதை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அற்புதமாக பாடினாங்க, அருமையாக பாடினாங்க.
Super sir.
என்னதை சொல்கிறது நான்?
Super sir. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலயும் வந்து வாய்ப்புகள் கொடுக்கணும்.
ம். அப்போ கல்லூரிக்கெல்லாம் போய் பேசுகிறோம், கல்லூரி மாணவர்கள்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அது ரொம்ப சுலபம் தானே. இப்போ கேசட் நம்ம பாடின பாட்டே திரும்ப திரும்ப போட்டு கேட்குறாங்க, கற்றுக்குறாங்க, திரும்ப பாடுறாங்க.
கேக்குறாங்க. உண்மையா சார்.
இப்போ நிறையா பேர் பார்க்குறல்ல, சார் நான் கல்லூரியில் இருக்கிறப்போ அடிக்கடி உங்கள் பாட்டு தான் சார் மேடையில் பாடினேன், அப்படியே பாப்புலர் ஆகிட்டேன் சார் நானுங்கிறான். அப்போ பாருங்கள் அது எவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு இந்த மக்களுக்கு.
உண்மையா சார்.
வாய்ப்பு கிடைக்கணும், அவ்வளோதான்.
வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கலனாலும் நமக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கணும்.
வாய்ப்பை உருவாக்கணும். உருவாக்கணும்.
Okay sir. Sir இப்போ நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்க, எல்லாமே ஓகே. இப்போ வரைக்கும் நீங்க ரொம்ப லவ்வபிளா இருக்கீங்க. இந்த பிப்ரவரி 14க்கு நீங்க மேம்க்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்க?
இந்த பிப்ரவரி 14 துபாயில் இருந்தோம்.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு தோடு வாங்கி கொடுத்தேன்
தோடு 14க்கு.
14க்கு.
மேம் என்ன சொன்னாங்க?
ரொம்ப சந்தோஷம். என்ன அவங்க வந்து கோல்டெல்லாம் வேணாம்பாங்க, அது 8 கிராம் தானே வாங்கி போட்டுக்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன்.
அவங்கள
ஆமாம்,
நீங்க அவங்கள கூட்டிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணீங்களா இல்ல வாங்கிட்டு வந்து கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணீங்க?
கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனை வந்து
கூட்டிட்டு போய். ஓகே சார். நீங்க வந்துட்டு அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி அவங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி இப்போ வரைக்குமே மோஸ்ட் ஃபேவரட்டா அதுதான் ஃபர்ஸ்ட்னு சொன்னாங்கன்னா எந்த கிஃப்டா இருக்கும்?
அது அந்த பொருள் இல்லை, கவிதை.
கவிதை.
அது என்ன அப்படியே வச்சுருக்காங்க.
சொல்லுங்க சார்.
அதாவது நிறைய இருக்கேன். அதில் ஒன்று, குயிலே நீ குயிலே நீ இசை என்னும் வானில் சிறகடித்து பறக்க நினைக்கிறாய், உனக்கு தெரியாது அந்த சிறகுகளே நான் தான் என்று.
ஒன்னே ஒன்று. ம். ஆ. ம். Ultimate sir. Ultimate. குரு அப்படின்றத வந்து நீங்க கரெக்டா வந்து அங்க காமிச்சு கொடுத்துட்டீங்க சார்.
ஆமா
வேற லெவல் சார் உண்மையாவே.
ஆமா.
சார் இப்போ வந்து நீங்க வந்து பாட்டு பாடுறீங்க, பாட்டு எழுதுறீங்க, பாடல் வந்து கத்து கொடுக்கவும் செய்றீங்க.
ஆ. ம். ம்.
இதுல வந்து எது உங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு?
நான் வந்து பெருமைப்படுறது பாட்டு எழுதி கம்போஸ் பண்ணுறது.
பாட்டு எழுதி கம்போஸ் பண்றீங்க.
கம்போஸ் பண்ணும்போது அது சிலது ரொம்ப நல்லா அமைஞ்சிடும்.
ம்.
சில பேர் அந்த பாட்டை கேட்டு அப்படியே, இப்போ ஒரு டிவோஷன் எடுத்துங்களேன், ஒரு சிவன் பாட்டு ஒன்று இப்போ சமீபத்தில் போட்டேன், 2-3 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
சிவனே என்றிருந்தால் பவபயம் ஏதுமில்லை, அவனே கதி என்றால் அருள்வான் கவலை இல்லை. சிவ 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 சிவாய நமவோ, சிவ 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 சிவாய நமஹ. சிவனே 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 அப்படின்னு பாடும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆமாம் சிவனே வர்ற மாதிரி இருக்கும்.
அப்பா! அவரே இறங்கி வந்துருவாரு சார். நீங்க சிவனேன்னு கூப்பிடும்போது அவரே இறங்கி வந்துருவாரு.
ஆமாம் ஆமாம், அப்படியே அவன் இறங்கி வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தான். அந்த அந்த உணர்வு இருக்கும்போது உணர்வோட தான் அந்த பாட்டை பாடுவோம். இந்த மாதிரி நிறையா பாட்டு அங்கே அப்பப்போ இதெல்லாம் சிலதை எழுதி வச்சுக்கிட்டா இருக்கிறதுல.
ஆமா. ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து துபாய் போயிருந்தோம், குளோபல் வில்லேஜ் சுற்றி பார்த்துட்டோம்.
ம். ம்.
திரும்பி வரும்போது இரவு 12:30 மணி, துபாய் டைமு 12:30 மணி.
Okay sir. ம்.
பசிக்குது, நல்லா சாப்பிடணும் போல், கடுமையான பசி.
ம்.
அப்போ அந்த ஓட்டுநர்கிட்ட கேட்குறேன், இப்போ கடை ஏதாவது இருக்குமா?
ம்.
12 மணிக்கு மேலே எதுவுமே இருக்காதுங்க, அது நம்ம சாப்பாடு இருக்காது.
ஆ. துபாயில.
ஆமாம், அசைவம்னா இருக்கும். இல்லைங்க அசைவம் கிடையாது, சைவம் சாப்பிடணும்.
ம்.
நாங்கள் 8 பேர் இருக்கிறோம், எல்லாம் சைவம், எல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க.
ம். ம். ம்.
இப்போ என்ன செய்யலாம் சொன்னேன். சரி நான் தேடுறேங்கன்னு சொல்லிட்டு செல்லில் போய் தேடுனா 12:30 வரைக்கும் ஒரு உணவு விடுதி இருக்குது. அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
Super sir.
சரி விடுங்க, இன்னும் வண்டி ஓட்டுனா நாங்கள் கரெக்டாக 12:30க்கு தான் வரோம்.
ம்.
அங்கே மூட போகிறாங்க.
ம். ம்.
இல்லைங்க க்ளோஸு அப்படின்னா டக்குன்னு என்ன பார்த்துட்டான்.
ம்.
நான் தான் முதல்ல போகிற தலையை, நம்ம தலையை பார்த்துட்டாவது கொடுப்பாங்கன்னு.
<laughs> ஆ.
நீங்கள் pushpavanam kuppusamy தானே? ஆமாம், வாங்க உள்ளே வாங்க அப்படின்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எங்களுக்காக சுட மறுபடியும் சட்னியெல்லாம் அரைச்சி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி இடியப்பம்லாம் சுட சுட 8 பேருக்கு வயிறார சாப்பாடு.
ம். அப்பா! ம். Super sir. ம்.
சாப்பாடு விட்டு பில்லை கொடுங்கண்ணா. நோ பில், பில்லு கிடையாதுங்க.
ம். ம்.
காம்ப்ளிமெண்ட்ஸ். நீங்கள் என்னங்க, நீங்கள் வந்திருக்கீங்க எங்கள் ஹோட்டலுக்கு, நாங்கள் உங்களுக்காக ஏங்க காசு வாங்கிக்கோங்க, நீங்கள் நாங்கள் ஒருத்தர்னா பரவாயில்ல, 8 பேருங்க, வாங்கவே மாட்டேன்.
ம். ம்.
சொன்னேன் செல்லு எடுங்கன்னு. செல்லு இருக்குல்ல உங்கள் செல்லு, வீடியோ எடுங்க, வீடியோ என்ன எடுங்க.
ம். ம். ம்.
அவருக்கு புரியல எனக்கு எதுக்குன்னு.
ஆ.
நல்லா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த ஹோட்டலில் ஒரு இடத்துல போய் நல்லா லைட்டு இருக்கிற மாதிரி நின்றுக்கிட்டேன்.
ம். ம்.
நான் ஒரு பாட்டு பாடுவேன் எடுங்க.
ம்.
ஹோட்டலில் பேர் காரசாரம்.
காரசாரம். ம்.
காரசாரமா சாப்பிட ரொம்ப நேரமா, சாலையோரமா தேடினே தாலையோரமா, பார்த்தேன் காரசாரமா, சாப்பிட்டா ஆசை தீருமா அப்படின்னு ஒரு பாட்டு.
ஆ.
அப்போ என்ன வந்து அது இப்போ முழுசாக எனக்கு வரல, இன்னும் ஒரு சில லைன் உங்களுக்கு ஞாபகம் வருது.
ம்.
இப்படி பாடினேன்.
ம்.
அவர் எடுத்துக்கிட்டார். அவருக்கு மகிழ்ச்சினா சந்தோஷம்னா சந்தோஷங்க.
அந்த அன்போட கலந்த மகிழ்ச்சி.
ஏன்னா அவர் அந்த சாப்பாடு போட்டிருக்கார், அவருக்கு ஏதாவது செய்யணுமே.
ஆமா, கண்டிப்பா.
இப்போயே அந்த பாட்டை வச்சுட்டு காமிக்கிறாராம், போடுறாங்க அங்கே வர்றவங்களுக்கு அதை டிஸ்பிளேல.
டிஸ்ப்ளேல போட்டு காமிச்சிட்டு இருக்குது. Super sir.
அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு ஒருத்தர் ஒன்று செய்யும்போது நம்மளும் ஏதாவது செய்யணும்.
கண்டிப்பா. அதுவும் வந்து சாப்பாடுன்னு ஒரு விஷயம் வரும்போது நம்ம அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்.
ஆமாங்க. ஆனால் எதை ஒன்றாலும் மறந்துடலாங்க. பசிக்கு சாப்பாடு போட்டவங்கள ஒரு நாள் நம்மளால் மறக்கவே முடியாது.
மறக்கவே கூடாது.
நீங்கள் வேணால் நினச்சி பாருங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
நீங்கள் யாராவது ஒருத்தர் அவர் வந்து பகையாளின்னு வைங்களேன், அவருக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போட்டீங்கன்னு வைங்களேன், பகையெல்லாம் போயிடுங்க, போயிடும்.
ம். <laughs>
அவர் மறக்கவே மாட்டார், மறுபடியும் உங்கள் நண்பன் ஆயிடுவார். <laughs>
புரியுது சார்.